வணக்கம் விவசாய சொந்தங்களே. செடி வளர்ச்சிக்கு வாழைப்பழ கரைசல். இந்த வாழைப்பழ கரைசலானது எப்படி தயார் செய்யலாம் என்பதை பற்றி இன்றைய வீடியோ பதிவில் பார்க்கலாம். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை subscribe செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானதும் உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. அந்த கரைசல் தயார் பண்ணுவதற்கு நாம் ஒரு மண் கலசம் எடுத்துக்கொள்கின்றோம். ஒரு சிறிய சைஸான மண்கலையும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அழிந்த வாழைப்பழம் எடுத்துக்கொள்கின்றோம். வாழைப்பழ தோல் பயன்படுத்துகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தோல் அதையும் எடுத்துக்கலாம். ஒரு சிறிய அன்னக்குடையில் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா வாழைப்பழத்தோல், மாதுளை தோல். இப்போ வாழைப்பழ தோல் போட்டுக்கிறோம். அது கூடவே அந்த வெங்காய தூசி, அந்த தோல் பகுதி, இவற்றை எடுத்துக்கொள்கின்றோம். அடுத்து பார்த்திங்கன்னா அழிந்த வாழைப்பழம், இவற்றை எல்லாத்தையும் அப்படியே அந்த தண்ணியுடன் நன்கு கலக்கும்படி மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த பழமானது நன்கு கரையும்படி கரைத்து விட வேண்டும். வாழைப்பழம் வந்து அழிந்த வாழைப்பழமானது கரையும்படி கரைத்து விட வேண்டும். இப்போ அது கரைசல் ரெடி ஆகிவிட்டது. இந்த கரைசலை நாம் செடிக்கு உடனேயும் பயன்படுத்தலாம். இல்லாவிட்டால் ஒரு 3 நாட்கள் அப்படியே ஒரு அந்த கலசத்தில் வைத்து பயன்படுத்தலாம். இப்போது நன்கு வாழைப்பழம், வெங்காயத்தோல் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு தண்ணீருடன். இப்போ இந்த கரைசலை அப்படியே இந்த மண்பானையில் ஊற்றிக்கிறோம்.
இப்படி ஒன்று சேர்த்து கரைசலாக்கும் போது இதன் சத்துக்கள் நிறைந்து காணப்படும், செடி வளர்ச்சி பெறும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கரைசலை ஒரு துணி கொண்டு அப்படியே கட்டிக்கலாம். இதே போல் நன்கு கட்டிக்கொள்ளுங்கள். இதை 3 தினங்கள் இந்த கரைசலானது 3 தினங்கள் அப்படியே ஒரு நிழலில் வச்சிட்டோம்னா புளித்து இந்த கரைசலானது ஊட்டச்சத்து நிறைந்த கரைசலாக காணப்படும். அதன் பிறகு 3 தினங்களுக்கு பிறகு இந்த கரைசலை எடுத்துடலாம். அதன் பார்த்திங்கன்னா இந்த கரைசலானது நொதிப்பு தன்மையுடன் காணப்படும். இந்த கரைசலை நமது வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய பழச்செடிகள், காய்கறி செடிகள், பூச்செடிகள் ஆகியவற்றிற்கு இந்த கரைசலை பயன்படுத்தலாம். நாம் இந்த கரைசலை இன்றே பயன்படுத்துகிறோம். ஒரு குழி எடுத்துக்கலாம். ஒரு அரை அடி மட்டத்திற்கு குழி எடுத்துக்கலாம். இந்த செடியின் ஓரங்களில் ஒரு அடி தள்ளி இதே போல் ஒரு அரை அடி இருந்தால் போதும். இப்போ இந்த நொதிக்க வைக்கப்பட்ட இந்த கரைசலானது செடியில் ஊற்றிடலாம். அதன் பிறகு மேற்பகுதியை மண்ணிட்டு கொள்ள வேண்டும். மணல் அப்படியே நிரப்பிக்கலாம். மணல் நிரப்பி அதன் பிறகு இந்த தண்ணீர் பாய்ச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அது மேலே தண்ணி விட்டுக்கலாம். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கரைசலானது நாம் செடிகளுக்கு எடுக்கும் அந்த இடும்போது செடியோட வளர்ச்சி தன்மை அதிகரிக்கும், அந்த மொட்டிடும் தன்மை அதிகரிக்கும். நீங்களும் செய்து பாருங்கள்.
இதற்காண்டி ஒரு நாம் மருந்து வாங்க ஒரு பூஸ்டரோ டானிக்கோ இதுக்கு நாம் அடிக்க தேவை கிடையாது. இதை மற்றும் நீங்கள் வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி அந்த கரைசலானது தயார் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.